அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் வகுப்பு தமிழ் பழைய புக்கில் இயல் 8, சரிங்களா? அதாவது பழைய புக்கில் வந்து 3வது டேர்மில் 2வது இயல் தான் நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? இயல் 8னா இதுக்கு முன்னாடி வந்து 7 வீடியோ நான் போட்டிருக்கிறேன், 8வது மட்டும். அதை தவிர்த்து 6ஆம் வகுப்பு மற்றும் 7ஆம் வகுப்பு எல்லாமே இதே மாதிரி ஷார்ட் நோட்டில் வீடியோ போட்டுருக்கிறேன். வேணுன்றவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் பிளேலிஸ்ட் லிங்க் இருக்குது பாருங்க, அங்கே போய் பார்த்து தெரிஞ்சுக்க. நீங்கள் புக்கு எடுத்து வச்சு படிச்சிருந்தீங்கன்னா இவ்வளோ சீக்கிரமாக ஒரு 10 நிமிஷம் ஒரு 20 நிமிஷத்தில் வந்து உங்களால் இந்த யூனிட் வந்து கம்ப்ளீட் பண்ண முடியாது இந்த ஏழை. ஆனால் நீங்கள் இந்த ஒரு வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா 20 நிமிஷத்தில் உங்களால் ஒரு யூனிட் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டு அடுத்து அடுத்து போயிட்டே இருக்கலாம், சரிங்களா? ஸோ அவ்வளோ ரொம்ப ஈஸியாக இருக்குது. வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதே மாதிரி 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை பழைய புக்கு அதனுடைய கண்டினியூஷன் போயின்னு இருக்குது. புதிய புக்கு ஆல்ரெடி நான் முடிச்சிட்டேன், சரிங்களா? ஸோ அதுவும் கட்டாய தமிழ் தேர்வு அப்படின்னு சொல்லி ஒரு பிளேலிஸ்ட் லிங்க் நான் கொடுத்துருப்பேன். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஎன்பிஎஸ்சிக்கு எப்படி கேட்பாங்களோ கொஸ்டின், சரிங்களா? ஸோ அந்த அளவில் வந்து கொஸ்டின் நான் எடுத்திருப்பேன். ஃபுல் அண்ட் ஃபுல் TNPSC பேசிக்ஸை மட்டும் தான் இருக்கும். அதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா வேர்ச்சொல் தேர்ந்தெடு, அகர வரிசைப்படுத்து, சேர்த்து எழுதுக, பிரித்து எழுதுக, அதுக்கடுத்து வந்து வினை எச்சம் என்ன, பெயரெச்சம் என்ன, சரிங்களா? ஸோ இது மாதிரியெல்லாம் எல்லாமே சேர்ந்த மாதிரி தான் அந்த கொஸ்டின்ஸ் இருக்கும். ஒரு டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இருக்கும். வேணுன்றவங்க அந்த வீடியோ வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கட்டாய தமிழ் தேர்வு அப்படின்னு சொல்லி நான் கொடுத்துருப்பேன். அதில் போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், சரிங்களா? இந்த 10th 9th பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும் கொஸ்டின்ஸு. இந்த வள வள வளான்னு இருக்கிற கொஸ்டின் எல்லாம் விட்டுட்டு முக்கியமான கொஸ்டின் ஒரு டிஎன்பிஎஸ்சியில் எப்படி கேட்பாங்களோ கொஸ்டின் அப்படி மட்டும் தான் எடுத்துருக்கிறேன். அதை போய் பார்த்து தெரிஞ்சுங்க. சரி வாங்க, இதில் இருக்கக்கூடிய வீடியோவை பார்ப்போம். ரொம்ப ஈஸியாகவும் ரொம்ப ஷார்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். சரி வாங்க பார்ப்போம். 8வது பொதுத்தமிழ். வான் பெற்ற நதி கமழ்ந்தால் வணங்க பெற்றேன், மதிப்பெற்ற திரு உள்ளத்தால் மதிக்க பெற்றேன். இந்த பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் மற்றும் ஆசிரியர் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க, சரிங்களா? வில்லி பாரதம் வில்லிபுத்துரார், வில்லி பாரதம் வில்லிபுத்துரார். பெற்றேன் பெற்றேன் வரும், சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தேன் பெற்ற துழாய் அலங்கல் கபலம் ஆர்வம் திருப்புயமும் தைவந் தீண்டா பெற்றேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து வில்லி பாரதம் வில்லிபுத்தூரார். உன் பெற்ற பகழினால் அழிந்து வீழ்ந்தும் உணர்வுடன் நின் திருநாமம் உரைக்க பெற்றேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. வில்லி பாரதம் வில்லிபுத்தூரார். யான் பெற்ற பெருந்தவறு, அதாவது இதில் நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கணும், சரிங்களா? அந்த பெற்றேன் பெற்று அப்படியெல்லாம் வந்தால் வில்லி பாரதம் வில்லிபுத்தூரார். ஸோ வில்லிபுத்தூரார் வந்து சிலபஸ் தான், சரிங்களா? ஸோ இது மட்டும் கொஞ்சம் பார்த்துங்க. அவருடைய நூல் குறிப்பு கேர்ஃபுல்லாக பார்த்துங்க. பாட்டு அவ்வளோ இம்பார்ட்டன்ட் இல்லை, பாட்டு அவ்வளோ கேட்டது கிடையாது. நீங்கள் எங்கே பார்க்கணும் அப்படின்னா பாஞ்சாலி சபதத்தில் பாட்டு பார்க்கணும், சரிங்களா? இந்த 11th 12th புக்கில், இந்த 9th புக்கில் ஒரு பாஞ்சாலி சபதம் கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் நம்ம பார்ப்போம், இனி வரும் வீடியோவில் நம்ம பார்ப்போம். சரி ஓகே, அடுத்து போவோம். பொருந்தாதது எது? வான் பெற்ற நதி அப்படின்னா கங்கை ஆறு தான் வந்து வான் பெற்ற நதி.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா துழாய் அலங்கல். துழாய்னா என்ன சொல்கிறாங்கன்னா துளசி தான் துழால், அலங்கல் என்றால் மாலை அப்படின்றது மீனிங். சரிங்களா? ஸோ துளசி மாலை. கபலம் என்றால் சந்தனம், கலபம், கலபம் என்றால் சந்தனம். புயம் என்றால் தோல், மாமரம் வராது. கலபம் என்றால் சந்தனம். அடுத்து போவோம். பொருந்தாதது எது? சொல் பொருள். தை வந்து அப்படின்னா தொட்டு தடவி, தொட்டு தடவி. ஊன் என்றால் தசை, ஊன் இந்த ஊன் ரெண்டு சுயின்னு வரணும். சரிங்களா? ஊன் என்றால் தசை. சரிங்களா? ஊன் என்றால் தசை. இது கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. ஒன்று ஒன்று ஊன்னா அது வந்து உணவுல சொல்லும். சரிங்களா? ஸோ பகழி என்றால் அன்பு, நாமம் என்றால் பெயர். பொருந்தாதது எது? இரு நிலம்னா பெரிய உலகம், இரு நிலம்னா பெரிய உலகம். நவ்வினா மானை குறிக்கும், ஆழினா கடல், சிந்தைனா மனம். அடுத்து போகலாம். வில்லிபுத்தரார் அவர்களின் தந்தையார் பெயர் வந்து வீரராகவர். வில்லிபுத்தரார் அவர்களுடைய தந்தையார் பெயர் வந்து வீரராகவர். வில்லிபுத்தராரை ஆதரித்த வள்ளல் யார் அப்படின்னா வக்கைபாகை ஆண்ட வரபதி ஆட்கொண்டான். வக்கபாகையை ஆண்ட வரபதி ஆட்கொண்டான். வில்லிபுத்தராருடைய காலம் 14ஆம் நூற்றாண்டு. அதான் முக்கியம். சரிங்களா? இந்த காலத்தை எல்லாம் கூட சேர்த்து நம்ம ஒரு வீடியோ போட்டுருக்கோம். ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். சரிங்களா? ஸோ அது இருந்தாலும் பரவாயில்ல. இன்னொன்று, அதாவது 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய அனைத்து புலவர்களுடைய காலம் நம்ம பார்த்துடலாம். சரிங்களா? ஒரு வீடியோவை 14ஆம் நூற்றாண்டு வில்லிபுத்தராருடைய காலம். வெள்ளி பாரதம் நூல் டேஸ் பருவ நூல் அப்படின்றாங்க. 10 பருவம் கொண்டது. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 4350 விருத்தப்பாக்களை கொண்டது. 4350 விருத்தப்பாக்களை கொண்டது. 10 பருவம் 4350 விருத்தப்பாக்களை கொண்டது அப்படின்றாங்க. இங்கே பாருங்க. காசுக்கு பாடுபவன் கவிஞன் அல்லன், கைமாறு விளைந்து புகழ் பெறுதல் வேண்டி மாசற்ற கொள்கைக்கு மாறாய் நெஞ்சை மறைத்துவிட்டு பாடுபவன் கவிஞன் அல்லன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா முடியரசன். தேசத்தை தன்னினத்தை தாழ்த்தி விட்டு தேட்டையிட பாடுபவன் கவிஞர் நல்லன். மீசைக்கும் கூழுக்கும் ஆசைப்பட்டு மேல் விழுந்து பாடுபவன் கவிஞர் நல்லன். சரிங்களா? ஸோ அப்படின்னு சொல்கிறதும் முடியரசன் தான். சரிங்களா? முடியரசன் யார் சொல்கிறாங்கன்னு இப்போ கரண்டாக நடக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம பார்க்கும்போது தெளிவாக புரிஞ்சிருச்சு. மீசைக்கும் கூழுக்கும் ஆசைப்பட்டு மேல் விழுந்து பாடுபவன் கவிஞர் நல்லன்னு சொல்கிறாங்களா. இப்போ இதெல்லாம் நல்லா பொருந்துற மாதிரி இருக்குது ஒரு சில கவிஞர்களுக்கெல்லாம். அடுத்து போவோம். ஆட்சிக்கு அஞ்சாமல் யாவரேனும் ஆள்கையென துஞ்சாமல் தமது நாட்டின் மீட்சிக்கு பாடுபவன் கவிஞனாவான். மேலோங்கு கொடுமைகளை காணும் போது இந்த பாடல் வரி. ஆமாம், சரிங்களா? அதாவது பல குற்றங்கள் பல சம்பவங்கள் நடக்குது. அதை பற்றியெல்லாம் இப்போ இருக்கக்கூடிய நபர்கள் சரியாகவே பாட மாட்டேங்கிறாங்க. சரிங்களா? ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி பாடினவங்க கூட இப்போ பாட மாட்டேங்கிறாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது நம்ம முடியரசன் வந்து சிறப்பான ஒரு பாடல் தான் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அவ்வாறு இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா முடியரசன். நெக்ஸ்ட் பாருங்கள். காட்சிக்கு புலியாகி கொடுமை மாலை காட்சிக்கு புலியாகி கொடுமை மாள கவிதைகளை பாய்ச்சுபவன் கவிஞனாவான். தாழ்ச்சி சொல்லும் அடிமையலன் மக்கட்கெல்லாம் தலைவனென பாடுபவன் கவிஞன் வீரன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ இது வந்து முடியரசன். நெக்ஸ்ட் பாருங்கள், பொருந்தாதது எது? கைமாறுனா பயன், எல்லாருக்குமே தெரியும். சரிங்களா? கைமாறு கருதாமல் என்ன பண்ணணும், உதவி செய்யணும்னு சொல்கிறது. தேடையிட்டுனா செல்வம் திரட்ட, தேட்டையிட அப்படின்னா செல்வம் திரட்ட. மீட்சினா மேன்மை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, தீமை கிடையாது. மீட்சி என்றால் மேன்மை, மாலை என்றால் நீங்க, மாலை என்றால் நீங்க. இது கேர்ஃபுல்லாக பார்த்துங்க சார். சரிங்களா? மீட்சி என்பதன் எதிர்ச்சொல் என்ன அப்படின்னு சொல்லி ஓல்டு கொஸ்டின் பேப்பர் கொஸ்டின். மீட்சி என்றால் மேன்மை, அதனுடைய எதிர்ச்சொல் வந்து மேன்மைக்கு எதிர்ச்சொல்லு தாழ்மை. சரிங்களா? ஸோ அப்படி ஒரு தாழ்ச்சி, தாழ்ச்சி, தாழ்மை அது மாதிரி வரும். சரிங்களா? கேர்ஃபுல்லாக பார்த்துங்க. இதைய நான் பார்த்துருக்கிறேன், ஓல்டு கொஸ்டின் பேப்பர் அது. சரிங்களா? துரைராசு என்பது யாருடைய இயற்பெயர்னா முடியரசனுடைய இயற்பெயர். முடியரசன் அவர்களின் பெற்றோர் வந்து சுப்புராயலு சீதாலட்சுமி அம்மாள். முடியரசன் அவர்களுடைய ஊர் பெயர் என்ன அப்படின்னா தேனி மாவட்டத்தில் உள்ள பெரிய குளம். சரிங்களா? முடி எவ்வளோ பெருசு இருக்கணும், பெருசாக இருக்கணும் முடியரசன். பூங்கொடி, காவியப்பாவை, வீரகாவியம் ஆகிய நூல்களின் ஆசிரியர் யார்? முடியரசன். கீழ்கண்டவற்றுள் மீசு உயர்நிலைப்பள்ளி, அதாவது காரைக்குடியில் இருக்கிறது, அதில் தமிழ் ஆசிரியராக பணியாற்றியவர் யாருன்னா முடியரசன் என்கின்ற துரைராசு. யாருக்கு பரம்புமலையில் நடந்த விழாவில் கவியரசு என்னும் பட்டம் குன்றக்குடி அடிகளாரால் வழங்கப்பட்டது அப்படின்னு சொன்னால் முடியரசன் தான் கொடுத்துருப்பாங்க. முடியரசன் அவர்களுக்கு பூங்கொடி என்னும் காவியத்துக்காக எந்த ஆண்டில் தமிழக அரசு பரிசு பெற்றதுன்னு 1966. சரிங்களா? முக்கியமான கொஸ்டின் இது, பூங்கொடி காவியம். சரிங்களா? பூங்கொடி காவியத்துக்காக 1966ஆம் ஆண்டு தமிழரசு பரிசு கிடைக்கப்பட்டது. அடுத்து போகும். இவர் பாரதிதாசனின் பரம்பரை தலைமுறை கவிஞர்களுள் மூத்தவர் முடியரசன். சரிங்களா? அதே மாதிரி தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா ஆகியோருடன் நெருங்கி பழகியவர்னாலும் முடியரசன் தான். முடியரசனுடைய காலம் கேட்குறாங்க, 1920 முதல் 1998 வரை. சரிங்களா? அடுத்து போவோம். மன்னிப்பு உருதுமொழி சொல். ஏங்க முக்கியமானது. சரிங்களா? 2018 TNPSC question இது. மன்னிப்பு அப்படின்றது உருது சொல். பொறுத்து கொள்க என தமிழ் சொல்லுங்கள் என கூறியவர் யார்? மன்னிப்பு அப்படின்றது என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொன்னால் அது உருது மொழி சொல்லலாம். சரிங்களா? பொறுத்து கொள்க அப்படின்னு சொல்கிறது தான் வந்து தமிழ் சொல் சொல்கிறது தேவநேய பாவாணர். நம்ம தலைவர் சிலபஸ் சொல்கிறார் இவர்.
தமிழின் பெருமையை உலகறிய செய்தவர் வந்து கால்டுவெல். தமிழை தழைக்க செய்த செம்மல் வந்து மறைமலை அடிகளார். சரிங்களா? மறைமலை அடிகளார் தழைக்க செய்தவர். தனித்தமிழுக்கு வித்திட்டவர் பரிதிமாற் கலைஞர். தமிழை ஆளென மாண்புற செய்தவர் தேவநேய பாவாணர். இது எல்லாமே ஒரு ஒரு வருஷத்தினுடைய ஓல்டு கொஸ்டின் பேப்பர், நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். சரிங்களா? மன்னிப்பு அப்படின்றது 2018 ஓல்டு கொஸ்டின் பேப்பரில் வந்துடும். சரிங்களா? பொறுத்து கொள்கை அப்படின்னு வரணும். நான் தமிழின் பெருமையை உலகறிய செய்தவர், அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஓல்டு கொஸ்டின் பேப்பர் தான். நெக்ஸ்ட் வந்து தனித்தமிழ் இயக்கத்தை செய்த செம்மல் யார் அப்படின்னா மறைமலை அடிகளார். பல முறை அந்த கொஸ்டின் கேட்டுக்கிறாங்க. தனித்தமிழுக்கு வித்து விட்டவர் வந்து பரிதிமாற் கலைஞர். தமிழை ஆறென மாண்புற வளர்த்தவர் வந்து தேவநேய பாவாணர். மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுவர் யாருன்னா தேவநேய பாவாணர். அதாவது தேவநேய பாவாணர் அவருடைய சிறப்பு பெயர்கள் இதெல்லாம் பாருங்களேன். தனித்தமிழ் ஊற்று, செந்தமிழ் ஞாயிறு, இலக்கிய பெட்டகம், இலக்கண செம்மல், தமிழ் மானங்காத்தவர், தமிழ் தமிழர் நலம் காப்பதனிய உயிர் மூச்சாக கொண்டவர் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? தேவநேய பாவாணர் தான். அடுத்து பாருங்க, உலகம் முதன் முதலில் தமிழ், இந்திய மொழிகளுக்கு மூலமும் வேரும் தமிழ், திராவிட மொழிகளுக்கு தாய்மொழி தமிழ் என வாழ்நாள் முழுவதும் ஆய்வு செய்து நிறுவிய செம்மல் யார் அப்படின்னா தேவநேய பாவாணர். தேவநேய பாவாணர். இதெல்லாம் படிக்கும்போது நம்மளுக்கு சந்தோஷமாக இருக்குது, பூரிப்பாக இருக்குது. ஆனால் பக்கத்தில் பெங்களூரில் ஒரு நபர், சரிங்களா, ஒரு பையன், நான் இதை பற்றி நான் சொல்லியிருந்தேன் ஒரு முறை, எங்கள் தமிழ் தான் வந்து ரொம்ப பழமையானது, கிமு 3ஆம் நூற்றாண்டு முதல் கிபி 5ஆம் நூற்றாண்டு அது வரைக்கும் வந்து ரொம்ப பழமையானது அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் அவன் விட்டு கொடுக்காம பேசினான், உங்கள் தமிழ் வந்து இப்போ தான் வந்தது, எங்கள் தான் வந்து மிகவும் பழமையான மொழி, கன்னடா தான் வந்து பழமையான மொழி, கன்னடாலேருந்து வந்ததாக தமிழ் மொழின்னு சொல்லி அவன் என்கிட்ட வாதிட்டான். சரிங்களா? ஸோ ஏன் நான் பதிவு பண்ணுறேன்னா, அவன் மொழி அவனுக்கு சிறப்பு, அதுக்காக நான் பதிவு பண்ணுறேன். ஓகே, அடுத்து வருவோம். உலகின் முதல் மாந்தன் தமிழன், தமிழன் தோன்றிய இடம் குமரிகண்டமே என்பது மொஹஞ்சதரோ, அரப்பா நாகரிகம் பழந்தமிழர் நாகரிகமே என்பதும் பாவாணரது ஆய்வு புலத்தின் இரு கண்களாம். அவர் தமிழை வடமொழி வல்லாண்மை நின்று மீட்பதற்காகவே இறைவன் என்னை படைத்தான் என்று கூறியவர். சரிங்களா? ஸோ யாரு? வடமொழியின் வல்லாண்மையிலின்றே என்னை, அதாவது தமிழை மீட்பதற்காகவே என்னை படைத்தான், இறைவன் என்னை படைத்தான்னு சொல்றது வந்து தேவநேய பாவாணர். தேவநேய பாவாணர் அவரின் பெற்றோர் பெயர் வந்து ஞானமுத்து பரிபூரணம். ஞானமுத்து பரிபூரணம். தேவநேய பாவாணர் அவர்களின் ஊர் வந்து சங்கரன் கோவில்.
பண்டிதர், புலவர், வித்துவான், முதுகலை தமிழ் POL இதனுடன் தொடர்புடையவர் யார் அப்படின்னா தேவநேய பாவாணர். ஸோ அவர்களுடைய காலம் ரொம்ப முக்கியமானது. 1902 முதல் 1981, 15/1/1981 MGR period. சரிங்களா, ஞாபகம் இருக்கட்டும். அடுத்து செந்தமிழ் செல்வர், செந்தமிழ் ஞாயிறு, தமிழ் பெருங்காவலர் என 174 சிறப்பு பெயர்கள் இவருக்கு உண்டு. யாருக்கு உண்டு? தேவநேய பாவாணருக்கு உண்டு. கோவில்களில் தமிழில் வழிபாடு நடைபெற வேண்டும் எனவும் பிறப்பு இறப்பு தொடர்பான சடங்குகள் யாவும் தமிழில் நடைபெற வேண்டும் எனவும் வலியுறுத்தியவர் யாருன்னா தேவநேய பாவாணர். எல்லாமே தமிழிலே நடக்கணும், தமிழ்நாடு தமிழிலே நடக்கணும், அவ்வளோதான் தேவநேய பாவாணர். அடுத்து போவோம். ஒரு முறை ஆசிரியர் நண்பர் சிலருடன், அதாவது தாரமங்கலம் எங்கன்னா சேலத்தில் இருக்குது. சரிங்களா? ஸோ தாரமங்கலம் என்னும் ஊருக்கு சென்று அங்கே இரவு தங்கிவிட்டு மறுநாள் காலையில் திரும்பினார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவரை அன்பலர் சிலர் சூழ்ந்து கொண்டு ஊர் சென்று வந்ததனை கேட்டனர். அவரில் ஒருவர் என்ன சொல்கிறாங்க, ஐயா பகலுணவும் இரா உணவும் எவ்வாறு இருந்தன என கேட்டார். பாவாணர், பகலுணவு பகல் உணவாகும், ரா உணவு ரா உணவாக தான் சாப்பிடாதமே இருந்தேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? ஸோ இது யார் கூட்டு வந்து தேவநேய பாவாணர் தான். தமிழ் வளர்த்தால் பசியும் பட்டினியும் பஞ்சாய் பறந்துவிடும் என எண்ணியவர் யார் அப்படின்னா தேவநேய பாவாணர். எப்படி இருக்கும்? பசியும் பட்டினியும் பஞ்சாக பறந்து போயிடுமா தமிழ் வார்த்தை தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறார் தேவநேய பாவாணர். உண்ட வீட்டிற்கு ஏதாவது செய்தல் வேண்டும், உட்கார்ந்து உண்டு செல்வது நன்றாகாது என்று கூறியவர் யாருன்னா அதுவும் தேவநேய பாவாணர். இங்க பாருங்க, அதாவது தமிழ் வரலாறு, முதல் தாய்மொழி, மண்ணிலே விண், இந்த கேள்வி கேட்கிறாங்க. மண்ணிலே விண் என்ற நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னு சொல்லி. சரிங்களா? தமிழ் வரலாறு, முதல் தாய்மொழி, மண்ணிலே விண், பண்டைய தமிழர் நாகரிகமும் பண்பாடும், உயர்தர கட்டுரை இலக்கணம், சொல்லாராய்ச்சி கட்டுரைகள், திருக்குறள் மரபுரை. இந்த கேள்வி கேட்டுக்கிறாங்க, திருக்குறள் மரபுரை, தமிழ்நாட்டு விளையாட்டுகள், தமிழர் திருமணம், வடமொழி வரலாறு, தமிழர் மதம் முதலான 43 நூல்கள். இதுதான் முக்கியம். சரிங்களா? 43 நூல்களையும் 200க்கும் மேற்பட்ட ஆய்வு கட்டுரைகளையும் இவர் எழுதியிருக்கிறார். சரிங்களா? இந்த கூற்று யாருது அப்படின்னா தேவநேய பாவாணர். 43 நூல்கள். சரிங்களா? 174 சிறப்பு பெயர்கள், 43 நூல்கள். நெக்ஸ்ட் பாருங்க, பாவாணர் சொற்பிறப்பியர் அகர முதலி திட்ட இயக்குநராக 8/5/1974 பணியமர்த்தப்பட்டு அரசின் உதவியோடு சொற்பிறப்பியல் அகர முதலி தொகுதிகள் சிலவற்றை வெளிக்கொணர்ந்தார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? 8/5/1974.
தாம் பணியாற்றிய கல்வி நிறுவனம் ஒன்றில் தொடர்ந்து பணியாற்ற இயலாத சூழல் நேர்ந்தபோது எனக்கு வறுமையும் உண்டு, மனைவி மக்களும் உண்டு, அவற்றோடு மானமும் உண்டு என்ற வெளியேறியவர் யார் அப்படின்னா தேவநேய பாவாணர். சரிங்களா? தேவநேய பாவாணர். இவர் வறுமையில் வாடினாலும் பணம் கைக்கு கிடைத்தால் நூல்களே வாங்குவார். புலமை செருக்கில்லாமல் மிகவும் எளிமையான வாழ்வு வாழ்ந்தவர். அன்பு கசியும் நெஞ்சத்தில் ஆழமான நன்றியுணர்வு மிக்கவர் யார் அப்படின்னா தேவநேய பாவாணர். தேவநேய பாவாணர் என்பவரின் பெயரில் சென்னை அண்ணா சாலையில் மாவட்ட மைய நூலகம், மாவட்ட மைய நூலகம் ஞாபகம் வச்சுக்கோங்க, மாவட்ட மைய நூலகம் சென்னையில் தாங்குது. இவர் படித்து பணியாற்றிய ராசபாளையத்திற்கு அருகிலுள்ள முறம்பு என்னும் இடத்தில், இது ஒரு முக்கியமான கொஸ்டின், எங்க ராஜபாளையத்தில் முறம்பு என்னும் இடத்தில் பாவாணர் கோட்டம் ஒன்று இருக்குது. அவர் தம் முழு உருவச்சிலை அவர் பெயரில் நூலகமும் அமைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க தேவநேய பாவாணர். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். சரிங்களா? 5/1/1981. சரிங்களா? அதாவது இவர் 5/1/1981 அன்று நடைபெற்ற உலகத்தமிழ் மாநாட்டின் போது எங்கே மதுரையில் நடந்திருக்கும் அதாவது மாந்தன் தோற்றமும் தமிழர் மரபும் என்னும் தலைப்பில் சொற்பொழிவாற்று தமிழ் அன்னைக்கு பெருமை சேர்த்தார். இதுதான் வந்து எம்ஜிஆர் பீரியடில் நடத்தினது. சரிங்களா? எம்ஜிஆர் பீரியடில். அடுத்து போவோம். மனம் நுகர்ந்ததற்கு பணம் என்னும் கவிதையின் ஆசிரியர் யார் அப்படின்னாங்க ஸ்ரீமதி எஸ் லட்சுமி. பார்ப்புகழும் பரமாத்ம குரு கதைகள் அதில் வந்துடும். சரிங்களா? ஓகே. அதாவது இங்கே ஒன்று புரிச்சிங்க, 5/1/1981. சரிங்களா? ஸோ நம்ம இவருடைய வாழ்நாள் பார்த்தோம். ஏன் அப்படின்னா இங்கே பாருங்களேன், அவர் அதாவது இறந்தது வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது அந்த இது மாநாடு நடந்தது 5/1/1981. சரிங்களா? ஆனால் இவர் இறந்தது 15/1/1981. ஒரு 10 நாளைக்கு முன்னாடி தான் அந்த மாநாட்டில் கலந்துருந்துருக்கிறார் அவர். சரிங்களா? அதுக்காக நான் சொல்ல வரேன். அடுத்து போவோம். மனம் நுகர்ந்த மகன் மனம் நுகர்ந்ததற்கு பணம் அப்படின்னு சொல்கிறது, அதாவது வாசனை மூந்ததுக்கு காசா, அது மாதிரி. ஓகே. பலா கூட்டல் சொலை வந்து பலாச்சொலை, பனி கூட்டல் போர் வந்து பனிப்போர், திணை கூட்டல் துணை திணை துணை ஆகிய எடுத்துக்காட்டுகள் எதனுடன் தொடர்புடையதுன்றாங்க. உயிரீற்று புணர்ச்சி, உயிரீற்று புணர்ச்சி. சரிங்களா? உயிரீற்று புணர்ச்சிக்கு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டா. சரிங்களா? பலா, பல, பலா, கனி, தீ இச்சொற்கள் ஒலித்து பாருங்கள். இச்சொல்லில் கடைசி எழுத்து உயிர்மெய் எழுத்து. சரிங்களா? ஸோ உயிர்மெய் எனினும் உயிர் ஈராக கொள்ளும். அதாவது ஆமாம், அதாவது இங்கே பாருங்கள், பலா கூட்டல் சொலை இது எப்படி எழுதலாம், லாவை எப்படி பிரிக்கலாம்?
இல்லு கூட்டல் ஆ அப்படின்னு சொல்லி பிரிக்கிறோம். அப்போ ஆன்றது என்னது? உயிர் ஈற்று. சரிங்களா? ஸோ அதனால தான் இங்கே வந்து உயிரீற்று புணர்ச்சி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. புரிஞ்சிச்சா? அடுத்து போவோம். அதே மாதிரி தான் எல்லாத்துக்கும். இப்போ வந்து உடம்படு மெய் பற்றி பார்க்க போகிறோம். உயிர் முன் உயிர் வரும். சரிங்களா? உடம்படு மெய். அணில், ஏணி, ஏற்றம், ஐவர், அவ்வை, இரண்டு, சாரி இரும்பு, உண்டு, உயிர், ஊர்வலம், ஓடு. இதெல்லாம் பாருங்கள். மணி கூட்டல் அடி. இங்கு மணி கூட்டல் அடி இந்த எடுத்துக்காட்டை பாருங்களேன். மணி என்பது நிலைமொழி. இதன் ஈற்று எழுத்து இன்னு இருக்குது இல்லையா, அது எப்படி பிரிக்கிறாங்க? அதாவது நீ இருக்குது இல்லையா, அந்த நீயை வந்து இன்னு கூட்டல் ஈன்னு சொல்லி பிரிக்கிறாங்க. உயிர். ஓகேங்களா? அது ஈன்றது உயிர். அடி என்பது வருமொழி, அதன் முதல் எழுத்து ஆ வந்து உயிர். ஓகேங்களா? அதாவது அடியில் ஆவும் அந்த நீ இன்னு கூட்டல் ஈ வருது இல்லையா, ஈயும். இப்போ ஈயும் ஆவும் தான் பார்க்கணுமே. இவ்விரண்டும் ஒன்றாக சேரும்போது மணி கூட்டல் அடி என்பது மணி கூட்டல் ஈ கூட்டல் அடி அப்படின்னு சொல்லி வார்த்தை. அதாவது மணியடி இடையில் ஈ என்னும் மெய் தோன்றி மணியடி என்னும் சொல்லாகிறது. எப்படி புரியுதுவாங்களா? ஸோ எவ்வளோ அழகாக சூப்பராக வருது பாருங்களேன். மணி கூட்டல் அடி. சரிங்களா? ஸோ இது எப்படி பிரிக்கிறாங்க? மணி அடியை ம நீ யா டி, இதை வந்து பிரிக்கும்போது மணி கூட்டல் அடி அப்படின்னு சொல்லி பிரிக்கிறாங்க. சரிங்களா? மணி கூட்டல் அடி. இதில் இந்த நீயை பிரிக்கிறாங்க. நீ பிரிக்கும்போது இன்னு கூட்டல் ஈ அப்படின்னு சொல்லி வரும். கூட வந்து இந்த ஆ அப்படின்றது வரும். சரிங்களா? இது மாதிரி ரெண்டும் இருக்கும்போது ஈ, சரிங்களா, ஈ ஆ இருக்குது இல்லையா? ஸோ இது மாதிரி பிரியும் போது இது என்னவா மாறுதான்? இந்த குத்துறாங்க பாருங்க, மணி கூட்டல் ஈ கூட்டல் அடி அப்படின்னு சொல்லி வருதான். இந்த ஈ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மெய் வந்து தோன்றி மணி அடி, அதாவது ஆடி அப்படிங்கிறது யாடின்னு மாறுது இல்லை. ஸோ அதை சொல்ல வராங்க அவங்க, வேறு ஒன்றும் கிடையாது. சரிங்களா? இதுதான் வந்து உடம்படு மெய், உயிர் முன் உயிர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதே மாதிரி பூ அழகும் அப்படிதான். பூ கூட்டல் அழகு, அதாவது பூவழகு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து இவ் அப்படின்றது தோன்றி மறையும். சரிங்களா? ஸோ அதே மாதிரி சேவடியும் அப்படிதான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து அந்த உடம்படு மெய் வந்து இது எடுத்துக்காட்டாக சொல்லியிருக்கிறாங்க. மெய்யீற்று புணர்ச்சி வந்து பாருங்கள், ஒன்றும் இல்லை. நூல் கூட்டல் ஆடை, நூல் ஆடை. இல் அப்படின்றது இறுதி எழுத்து, அதாவது மெய் எழுத்து வந்து பின்னாடி வர்றதுனால அது மெய்யீற்று புணர்ச்சி அப்படின்னு சொல்லி வருது. பால் கூட்டல் ஆடை அதே மாதிரி தான். இல்லுன்றது வந்து பார்த்தீங்கன்னா மெய் எழுத்து கடைசியாக வர்றதுனால வந்து மெய்யீற்று புணர்ச்சி அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. வேறு ஒன்றும் கிடையாது. அது பொருந்தாதது எது? இதை வச்சு ஈஸியாக மொத்தத்தையும் நம்ம முச்சலாம் பாருங்கள்.
இன்னும் 7-8 பக்கம் இது. ஓகே. பொருந்தாதது எது? இடை கூட்டல் அழகு அப்படின்றாங்க. அதாவது இடை கூட்டல் அழகு, உயிர் முன் உயிர். இந்த டையை பிரித்தா இட்டு கூட்டல் ஐ அப்படின்னு சொல்லி வருமா? இது உயிரா? ஆன்றது உயிரா? அப்போ உயிர் மின் உயிர். மண் கூட்டல் அகல் அப்படின்றாங்க. அதாவது மெய் முன் உயிர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது மெய், அதுக்கு முன்னாடி உயிர். முடிஞ்சு போச்சா? மெய் முன் உயிர், அதுவும் கரெக்டு. கிளி கூட்டல் மூக்கு, இங்கே பாருங்க, உயிர் முன் மெய் அப்படின்றாங்க. இந்த மூக்கை இம்மு கூட்டல் ஊ அப்படின்னு சொல்லி பிரிக்கிறோமா மூவை? அப்போது இதுக்கு முன்னாடி என்ன இருக்குது? லீ வருதா? அது லீ எப்படி பிரிக்கிறாங்க? இல்லு கூட்டல் ஈ அப்படின்னு சொல்லி பிரிக்கிறாங்களா? அப்போது இது வந்து உயிர், இதுக்கு முன்னாடி என்ன இருக்குது? மெய். சரிங்களா? ஸோ இதுதான். மரம் கூட்டல் கிளை வந்து மெய் முன் உயிர் வராது. சரிங்களா? மரம்னா மெய். சரிங்களா? அது கீன்றது இக்கு கூட்டல் ஈ, அப்போ மெய் முன் மெய் அப்படின்னு சொல்லி வரணும். பாடும் பாடல் தொடரில் பாடல் என்பது வருமொழி. பலவாண்டு, இது வந்து இச்சொல் பிரியும் முறை பல கூட்டல் ஆண்டு என சொல் பிரிகிறது. பானை கூட்டல் ஓலை இரண்டிற்கும் இடையில் டேஸ் தோன்றன ஈ பா, அதாவது பனை கூட்டல் ஓலை, பானை இல்லை, பனை கூட்டல் ஓலைன்னா பனை ஓலை அப்படின்னு சொல்லி ஈ வந்து வரும். முள் கூட்டல் தாளுடன் என்பதன் பொருள்னா முள் குத்திய காலு. சரிங்களா? காலுடன், முள் குத்திய காலுடன், முள் தாளுடன் என்பதன் பொருள் இது கேட்கலாம். சரிங்களா? முள் குத்திய காலுடன். பொருந்தாதது எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கதை கூட்டல் சொன்னான், கதை சொன்னான், கதையை சொன்னான். இரண்டாம் வேற்றுமை. தொகை, தொகைன்னா மீனிங்க மறைஞ்சு வர்றது தான் தொகை அப்படின்றது. அப்போது கதையை சொன்னான் கரெக்டு. அழகுனோடு டேஸ் சென்றான் அப்படின்றாங்க. அதாவது அழகுனோடு கூட்டல் சென்றால்னா அழகுனோடு சென்றால் அப்படின்னு மூன்றாம் வேற்றுமை விரி. சரிங்களா? ஸோ அதாவது ஒடு ஓடு ஆள் அன் ஒடு ஓடு இதெல்லாம் வருது இல்லையா? அதாவது உடனிகழ்ச்சியில் வருது. சரிங்களா? மூன்றாம் வேற்றுமை, அதுவும் கரெக்டு. வீட்டிலிருந்து கூட்டல் பார்த்தான், வீட்டிலிருந்து பார்த்தான், இருந்து அப்படின்னு சொல்லி ஐந்தாம் விரி. சரிங்களா? ஐந்தாம் வேற்றுமை வருது. நெக்ஸ்ட் வந்து எனது கூட்டல் புத்தகம், எனது புத்தகம், ஏழாம் வேற்றுமை விரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? இது கரெக்டாக? இது ஏழாம் வேற்றுமை விரி. எனது கூட்டல் புத்தகம், எனது புத்தகம்ன்றது ஆறாம் வேற்றுமை. அதாவது ஆ து அது அப்படின்றது ஆறாம் வேற்றுமை உறுப்பு. ஸோ இதுதான் வரும். பொருந்தாதது ஏறு. அதே மாதிரி இது எல்லாமே கரெக்டாக பொருந்தது. சுடு கூட்டல் சோறு, சுடு சோறு, மூன்று காலத்தையும் சொன்னோம். கல்வி கூட்டல் கேள்வி, கல்வி கேள்வி. சரிங்களா? கல்வி கேள்வி, உண்மை கல்வியும் கேள்வியும் உண்மை தொகை. படித்த கூட்டல் படம் ஆ பண்ணுறதுனால பெயரெச்சம், அதுவும் கரெக்டு. கோழி கூட்டல் கொக்கரிக்கிறது, கோழி கொக்கரிக்கிறது வினைமுற்றுன்றாங்க, தப்பு. சரிங்களா? கோழி கொக்கரிக்கிறது என்றால் எழுவாய் தொடரில் வரும், எழுவாய் தொடரில் வரும். அடுத்து போவோம்.
ஸோ இதே மாதிரி தான் எல்லாமே வந்து வாழ்க செம்மொழி வாழ்கன்னு வந்தால் வேங்குளம் வினைமுற்று, அது இது எது என்னும் சொற்களின் பின் வல்லினம் மிகாது. சரிங்களா? அதே மாதிரி தான் அதுதான் அன்று இன்று என்ற சொற்களின் பின் வல்லினம் மிகாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எத்துணை எத்தனை பொருள்னா எத்தனை கூட்டல் பொருள் எத்தனை பொருள் அப்படி ஏதாவது ஒரு இங்கே எந்த வல்லினம் மிகாது. சரிங்களா? கொஞ்சம் பார்த்துங்க. அத்தனை இத்தனை எத்தனையில் வல்லினம் மிகாது. படி என்று முடியும் வினையச்சத்தின், அதாவது உகர வீட்டு வினையச்சம், அதாவது படி என்று முடியும் வினையச்சத்தில் ஸோ வராது, வல்லினம் மிகாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? சுவாமி வேதாச்சலத்தின் மகள் பெயர் என்னன்னா நீலாம்பிகை அம்மையார். மறைமலை அடிகளாருடைய மகள் பெயர் நீலாம்பிகை அம்மையார். பெற்ற தாய்தனை மகன் மறந்தாலும் பிள்ளை மைபெறும் தாய் மறந்தாலும் உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும் உயிரை மேவிட உடல் மறந்தாலும் என்னும் பாடலடி இடம்பெற்றுள்ள நூல் எதுனா திருவருட்பா ராமலிங்க வள்ளலார். சரிங்களா? யார் மறந்தாலும் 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 வருது இல்லையா? ஸோ திருவருட்ப வள்ளலார், ராமலிங்க வள்ளலார். சுவாமி வேதாச்சலம் என்னும் தம் வடமொழி பெயரை தனித்தமிழில் மாற்றியவர் யார் அப்படின்னா மறைமலை அடிகளார். சாமி வேதாச்சலத்தினுடைய மகள் பேர் நீலாம்பிகை அம்மையார். நெக்ஸ்ட், கொல்லிமலை காட்டிலுள்ள ஓர் ஆளிடம் தேன் கொண்டு வரும்படி சொல்லியிருந்தேன். அவன் அன்று வராமல் மறுநாள் வந்து வெறுங்கையோடு நின்றதால் அவனை சினந்தேன். அவள் பேசினாள். இக்கூற்று யாருடன் தொடர்புடையதுன்னா கி.ஆ.பெ. விஸ்வநாதத்தோட தொடர்புடையது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது நான் நேற்றே மலைக்கு நடந்தேன் அப்படின்றாங்க. பல இடங்களில் அலைந்தேன். இறுதியில் பெரும் பாறைத்தேன் கண்டு சிறிது மலைத்தேன், அதாவது கண்டு சிறிது மலைத்தேன், பெரிய பாறைத்தேன் பார்த்து ஓகே. ஒரு கொடியை பிடித்தேன், ஏறி சென்று களைத்தேன், பானையில் பிழிந்தேன், நன்றாக வடித்தேன், அதனை கண்டு மகிழ்ந்தேன். அத்தேனில் சிறிது குடித்தேன், கழித்தேன், களைத்தேன், மலைத்தேன், எத்தனை தேன் சாமி. இன்று காலை எழுந்தேன், நினைத்தேன், தேனை அடைந்தேன், எடுத்தேன், விரைந்தேன், நடந்தேன், வந்தேன், சேர்ந்தேன், இப்போதுதான் உங்கள் வீட்டில் கொடுத்தேன். இக்கூற்று யாருடையது அப்படின்றாங்க. சாமி தேன் கேட்டதுக்கு சொல்லுங்களேன், எங்க தேன் கேட்டதுக்காக இத்தினி தேன் போட்டு உயிர் வாங்குறாரு இவரு கி.ஆ.பெ. விஸ்வநாதங்க. திரும்ப பாருங்க, எத்தினி தேனுங்க வருது. நானும் இதை கேட்டு மகிழ்ந்தேன். அவனுக்கு உரியதனையும் தந்தேன். அடடா, எப்படி தேன், எவ்வளவு தேன், ஒவ்வொரு சொல்லிலும் தேன் சொட்டுகிறதே அப்படின்னு சொல்லி, ஐயோ தேன் தேன் தேன்னு சொல்லியிருக்காரு கி.ஆ.பெ. விஸ்வநாதன். ஓகே, அவ்வளோதான் வந்து மொத்தம். விடுப்பா சாமி கி.ஆ.பெ. விஸ்வநாதன் கடைசியில் கொஞ்சம் காமெடி பண்ணிட்டார் எல்லாத்தையும் தேன் தேன்னு சொல்லி. ஓகே, இப்படி தான் இருக்கும் நம்ம தமிழெல்லாம். சரிங்களா? ஸோ நகைச்சுவையாக இருக்கும், நல்லா உணர்ச்சி பூர்வமாகவும் இருக்கும், சிந்திக்க வைக்கிற மாதிரி இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றி தகவலை கீழே கமெண்ட் பண்ணுங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.